LONDON வாழ் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட மணமக்களை தேடுகிறீர்களா?
நாங்கள் எமது இணையதளம் மூலமே எமது திருமண சேவையை வழங்கி வருகிறோம். மணமக்களின் முழு விவரங்கள், ஜாதகம், போட்டோ, போன் நம்பர் எங்கள் இணையதளம் மூலம் அனுப்புவோம். நீங்கள் அவர்களுடன் நேரடியாக கதைக்கலாம்.
2012ஆம் ஆண்டு முதல் எமது திருமண சேவையை நடத்தி வருவதில் நாங்கள் பெருமிதம் அடைகின்றோம். வருடத்துக்கு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட திருமணங்களை நிச்சயம் செய்து வைப்பதில் நமக்கு பெருமை. திருமணம் சரிவரும் போது தற்போதைய பதிவுகளுக்கு திருமணம் சரிவரும் போது எவ்விதமான தரகர் கூலியும் இல்லை, வெறும் பதிவு கட்டணம் மட்டுமே காணப்படுகின்றது. மணமக்களை இலகுவாகவும் விரைவாகவும் தேட எம்மோடு இணையுங்கள். www.eqmarriageservice.com.
எமது இணைய வழி திருமண சேவை மூலம் திருமணத்தில் இணைந்த மணமக்கள் சிலர் மற்றும் எமது சேவை பற்றி மணமக்கள் வீட்டார் சிலரின் கருத்துக்கள் சில. நமது தமிழ் பண்பாடு, கலாச்சாரம் அறிந்து இலங்கை தமிழர்களுக்காக பாதுகாப்பாக உருவாக்கப்பட்ட திருமண சேவை. எண்ணற்ற பதிவுகள், உலகளாவிய தேடல், இவை அனைத்தும் ஒரே இடத்தில். உங்கள் விவரங்கள் பப்ளிக்கில் இல்லை. எம்முடன் இணைந்துள்ள அங்கத்தவர்கள் மட்டும் பார்க்கலாம். நமது தமிழ் பண்பாடு, கலாச்சாரம் அறிந்து இலங்கை தமிழர்களுக்காக பாதுகாப்பாக உருவாக்கப்பட்ட திருமண சேவை. எண்ணற்ற பதிவுகள், உலகளாவிய தேடல், இவை அனைத்தும் ஒரே இடத்தில். உங்கள் விவரங்கள் பப்ளிக்கில் இல்லை. எம்முடன் இணைந்துள்ள அங்கத்தவர்கள் மட்டும் பார்க்கலாம். ஒரு தசாப்தத்துக்கு மேலான சேவை 2012ஆம் ஆண்டு முதல் கிட்டத்தட்ட 12 வருடங்கள். 11,000 இற்கும் மேற்பட்ட வடக்கு, கிழக்கு, கொழும்பு, மலையகத்தை சேர்ந்த இலங்கை மற்றும் வெளிநாட்டு மணமக்களின் விவரங்கள் மற்றும் ஜாதகக் குறிப்புகள். உங்கள் வீட்டில் விரைவில் கெட்டி மேளம் கேட்க எங்கள் வாழ்த்துக்கள்.
விவரங்கள் அறிந்து கொள்ள அலையுங்கள் 076 664 9401, www.eqmarriageservice.com. நன்றி.